ஒரு பொழுதுபோக்கு அரசியலைத்தான் vijay செய்கிறார். எந்த தலைவராவது இந்த இரண்டு வருடத்தில் இரண்டு மணி நேரம் தான் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய வரலாற்று அவமானம். இது vijayக்கு மட்டும்தான் பொருந்தும்.
அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள்.
வண்டி வண்டியா பணம் வரப்போகுது, அதையும் தாண்டி நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட சொல்லுகின்றார் இல்லையா? யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அவருக்கே அவர் ஓட்டு கேட்கிற மாதிரி தெரியலையே.
ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான்.
ஒன்றிய அரசு தேர்விலே ராமசாமி நாயக்கர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது தவறுதான், அது கண்டிக்க வேண்டியதுதான், அதையெல்லாம் நாம் பாராட்டுகிறோம். ஆனால் இந்த கல்வி வளர்ச்சியிலே இன்றைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அவர் பார்க்க தவறிவிட்டார்.
ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை Periyar அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.